எனவே அன்புள்ள சகோதரர்களே, சில பொழுதுகளில் ஆபத்துகளுக்கு ஏற்ப இஸ்லாம் என்ன செய்யும் தெரியுமா? உரிமைகளையும் பங்கிடும். ஆபத்துகளுக்கு ஏற்ப உரிமைகளை பங்கிடும். ஒரு வீட்டிலே மூத்த அண்ணனாக இருக்கக்கூடிய ஒருவருக்குள்ள சுகங்களைப்போல் சுமைகள் அதிகம். ஒரு வீட்டிலே கடைசி பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு பெரும்பாலும் சுகங்களைப் போல சுமைகள் அதிகம். சுகங்களைப்போல் சுமைகளும் அதிகம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஏற்பத்தான் நிறைய சில விஷயங்கள் இந்த சமுதாயம் புரிந்து கொள்வதற்கு டைம் எடுக்குது. சில நேரங்களிலே சொத்து பிரிப்பு சம்பந்தமாக இதெல்லாம் இந்த அந்தஸ்தை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். அதை வைத்துத்தான் சரி பிழைகள் அணுகப்பட வேண்டும். பிழை பிழைதான், சரி சரிதான். ஆனால் சில நபர்களுக்கு ஏற்ப உரிமைகள் என்ன செய்யும்? வித்தியாசப்படும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிறோம், ஆனா நாங்க எல்லாருக்கும் அப்ளை பண்றது இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, சொத்து பிரிவுகிற நேரத்திலே சிலர் சொல்வார்கள், ஒரு மகள் ஒரு மனைவி இருக்கிற நேரத்தில் ஒரு தாய் இருக்கிறார், சொத்தை பிரிச்சா எப்படி பிரிக்கணும்? தாய்க்கு 6ல் 1 போக போகிறது, மனைவிக்கு 8ல் 1 போக போகிறது, பிள்ளைக்கு அரைவாசி போக போகிறது. பேலன்ஸ் ஆகிறது வந்து அந்த மௌத்தாயின நபருடைய சகோதரிக்கு போகும், அல்லது சகோதரனுக்கு போகும், அல்லது சகோதரன் சகோதரன் ரெண்டு பேருக்கு என்ன செய்யும்? போகும். என்ன கேள்வி வருது? 25 வருஷமா இவரோட நாங்க இருக்கிறோம், 25 வருஷமா அவரோட நம்ம கஷ்டப்படுறோம், 30 வருஷமா இருக்கிறோம், சொத்து என்னத்துக்கு தங்கச்சிக்கு போகணும், சொத்து என்னத்துக்கு சகோதரனுக்கு போகணும்னு கேட்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, உறவுடைய அல்லாஹுடைய சட்டம், அல்லாஹ் ஒரு சட்டத்தை போடுகிறான் என்றால் கஷ்டங்களுக்கேற்ப சுகங்களை அல்லாஹ் பங்கிடுவான். நீங்க 25க்கு பிறகு அவர்களோட கஷ்டப்பட்டவர்கள், நீங்கள் 25 வயசுக்கு பின்னால் அவரோடு கஷ்டப்பட்டவர்கள், 25 வருடமாக கஷ்டப்பட்டவர்கள் தான் சகோதர சகோதரிகள். ஆரம்ப 25 பின்னால் ஒரு 25 பிரிச்சுக்கங்க. ஆரம்ப 30 பின்னால 30 என்று பிரிங்க. ஆரம்ப 30 வாழ்ந்தவர்கள் யார்? சகோதரர்களும் சகோதரிகளும். சிரமப்பட்டவர்கள் யார்? சகோதரர்களும் சகோதரிகளும். நீங்க முடிக்கிற நேரம் அவர் சம்பாதிப்பதற்கான ஆரம்ப நேரம். அவர்கள் வாழ்ந்த நேரம் இவர் சம்பாதிப்பாரா, சம்பாதிக்க மாட்டாரா, முன்னேறுவாரா, முன்னேற மாட்டாரா, குடும்பத்துக்கு செலவழிப்பானா, செலவழிக்க மாட்டானா என்ற நேரம். அவர் இருந்த நேரம் உணவு பரிமாற நேரத்தில் அரைவாசி அவருக்கு கொடுக்கணும், அல்லது நாளில் ஒன்று அவருக்கு கொடுக்கணும். தங்களது உணவுகளை பங்கு வைத்த நேரம். அல்லாஹ் சொத்தையும் அப்படி பங்கு வைக்கிறார். எல்லோருக்கும் எப்பொழுதுமே கடைசி தான் ஞாபகம் இருக்கிறது. எல்லோருக்கும் எப்பொழுதுமே ஒருவருக்கு 10,000 மாதம் மாதம் கொடுத்து வருகிறீர்கள், கடைசி 3 மாதம் கொடுக்கலன்னா எது ஞாபகம் இருக்கும்? அந்த 3 மாதம் தான் என்ன செய்யும்? ஞாபகம் இருக்கும். முந்தி தந்தாரு, இப்ப தாரதமா இல்லை, என்னமோ தெரியாது என்று இறுதி பகுதி தான் ஞாபகம் இருக்கும். இந்த எங்கள் அடியார்களில் நன்றியுடையவர்கள் குறைவு. ஆனா அல்லாஹ்வுடைய சட்டம் அப்படி இருக்காது.
சிரமங்களை அல்லாஹ் தாலா பகிர்ந்து விடுகிறான் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சிரமங்களுக்கு ஏற்பத்தான் ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுகங்களை பங்கிடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு வழக்கு வருகிறது. இதை நீங்க மிக அடிப்படைகளாக புரிந்து கொண்டாலே பல உறவுகளுக்கு நீங்கள் தலை சாய்ப்பீர்கள், மௌனமாக இருப்பீர்கள், அவமானப்படுகிற நேரத்திலும் அமைதியாக இருப்பீர்கள். காரணம், அவர் தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், சில பொழுதுகளில் தன்னை 30 வருஷமாக கவனித்த கணவனாக இருக்கலாம், சில பொழுதுகளில் தன்னை 30 வருடமாக பராமரித்த மனைவியாக இருக்கலாம். அதற்காக நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்தால் நீங்கள் மனிதர்களிலே புனிதர்கள், உயர்ந்தவர்கள், பண்பான உத்தமர்கள் என்று அர்த்தம். அதற்கு காரணம் உங்களுடைய சிரமங்களை நீங்க என்ன செய்றீங்க, உள்ள பொறுத்துக் கொள்கிறீர்கள். எனக்காக கஷ்டப்பட்டவர் ஒரு நாள் ஒரு வார்த்தை விடுவதில் தவறு என்ன இல்லை, எனக்கு எதிராக நடந்து கொள்வதில் தவறு இல்லை, நிச்சயமாக என்ற உறவுக்கு நம்பிக்கையானவர் என்கின்ற இடம். பல உறவுகள் இதனால் தான் என்ன செய்கின்றன, வீணாகின்றன. அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் இடத்துல ஒரு வழக்கு வருகிறது. சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வயல், அதுக்கு பக்கத்திலே ஒரு நீர் அதாவது நீர்நிலை. அந்த அவருடைய வயலை தாண்டி ஒரு அன்சாரியுடைய வயல். இந்த சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அந்த நீர்நிலையுடைய தண்ணீரை தந்த வயலுக்கெல்லாம் முழுசாக நிரப்பிவிட்டு என்ன செய்வார், அங்க திறந்து விடுவார் அடுத்த வயலுக்கு. ஆனா நீர்நிலை பொதுவானது, நீர்நிலை பொதுவானது, எல்லாருக்கும் உரியது. முழுசா திறந்து விட்டா என்ன செய்யலாம், அதுக்கும் போகும் இதுக்கும் என்ன செய்யும் இருக்கும். இந்த வழக்கு ரசூலுல்லாஹ் கிட்ட வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபைர் இப்னு அவ்வாமை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு தேவையானதை எடுத்த உடனே நீங்க என்ன செஞ்சிருங்க, அன்சாரி தோழருக்கு திறந்து விட்டு விடுங்கள், முழுசா நிரம்பும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்காதீங்க என்ற அமைப்புல சொல்றாங்க. அன்சாரி தோழருக்கு இது வந்து ஒரு அநியாயமான தீர்ப்பு மாதிரி வழங்குது. அந்த அன்சாரி தோழர் எல்லா அன்சாரிகளும் நினைச்சிடக்கூடாது, ஒரு சாதாரண ஒரு அன்சாரி தோழராக இருக்கலாம். இது அநியாயமான தீர்ப்பு மாதிரி வழங்கு. ஏன் நீர்நிலை பொதுவானது, கடல் பொதுவானது, ஆறு பொதுவானது, அப்படிதான் நம்ம யோசிப்போம். ஆறு பொதுவானது, கடல் பொதுவானது, கடலோரத்தில் உள்ளவனுக்கு உரிமை தான் எனக்குள்ள உரிமைன்னு தான் யோசிப்போம். அப்படி யோசிக்கிறார் அவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ரசூலுல்லாஹ் பார்த்து அவர் சொல்றாரு, அன்கான அதாவது இப்னு அம்மத்தி, உங்களுடைய அதாவது தந்தையுடைய சகோதரியுடைய மகன் என்பதனால இந்த தீர்ப்பை சொன்னீங்கன்னு கேட்கிறார் ரசூலுல்லாஹ். எப்படி கேட்டாரு? உங்கள் தந்தையுடைய சகோதரியுடைய மகன் என்பதனால, சஃபியா ரலியல்லாஹு மகன் சுபைர், அதனால தானா நீங்க என்ன செஞ்சீங்க, இந்த தீர்ப்பை சொன்னீங்க என்றவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுபைர், உங்கள் வரப்பு நிறையும் வரைக்கும் தண்ணீரை நிரப்புங்கள், பின்னர் மேலதிகமாக வருவதை என்ன செய்ய அடுத்தவர்களுக்கு விட்டு விடுங்க. ரசூலுல்லாஹ் இந்த இடங்களில் எல்லாமே ஹாலித் இப்னு வலீதுக்கு உரிமை உண்டு அந்த அரைவாசி பகுதியை எடுத்துட்டு அரைவாசி விடுறதுக்கு. ஆனா ரசூலுல்லாஹ் சட்டத்தை சொன்னாங்க, இங்கேயும் சுபைருக்கு உரிமை உண்டு முழுமையாக நிரப்பிவிட்டு அனுப்புவதற்கு. ஆனால் ரசூலுல்லாஹ் நல்ல இதை சொன்னாங்க, ஆனா அவர்கள் புரிந்து கொள்ளல. இது ரசூல் ஸல்லல்லாஹு இப்படி தீர்ப்பு சொன்னார்கள் என்று வருது. என்ன காரணம் என்றால், நீர்நிலை பொங்கினால் முதலாவது பாதிக்கப்படுவது எது தெரியுமா? ஜுபைர் இப்னு அவ்வாமுடைய வயல். அதனுடைய பாதிப்பு முடிந்த பின்னால் தான் அடுத்த வயல் என்ன செய்யும்? பாதிக்கும். ஒரு சுனாமி என்று வந்தா முதலாவது பாதிக்கப்படுற யார் தெரியுமா? அந்த கடலோரத்துல உள்ளவர். அது தாண்டித்தான் அடுத்தவன் என்ன செய்வான்? பாதிக்கப்படுவான். பாதிப்புகளுக்கு ஏற்ப நன்மைகளும் என்ன செய்வாங்க? அதாவது இந்த இஸ்லாம் பகிர்ந்து கொடுக்கும். பாதிப்புகளுக்கு ஏற்பத்தான் ஒரு மனிதனுடைய அந்த தவறுகளும் நன்மைகளுக்கு ஏற்பத்தான் அவருடைய தீமைகளும் என்ன செய்யணும்? பகிரப்பட வேண்டும். இந்த அடிப்படையை மட்டும் நம்ம புரிந்திருந்தோம்டா 50க்கு 50 என்று பார்த்திருக்க மாட்டோம். விளங்கிட்டா? சரிக்கு சரி, பிழைக்கு பிழை என்று பார்க்க மாட்டோம். எனக்காக இவர் எவ்வளவு சுமந்தவர், அவர் எனக்கு ஒரு 10 தவறு விடுவதில் தவறு என்ன இல்லை. இதுதானே நம்ம பிள்ளைகிட்ட எதிர்பார்க்கிறோம். நம்ம பிள்ளைகிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? பாப்பா என்றதுக்காக உனக்கு 4 சபர் பண்ணலாம் நினைக்கிறோமா இல்லையா? இதுதான் நமக்கு முந்திய அனுபவசாலிகள், வயசாளிகள், மூத்தவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு சகோதரர், ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரர் பார்க்கிறார், ஒருவருக்கும் இன்னொரு கிளையில் ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. அவர் ஒரு முஸ்லிம் சகோதரர், இளைஞர், ஒரு வயோதிப நபர். அவருக்கு ஒரு ஸ்டிக்கை வச்சு அடிக்கிறாரு, ஏசுறாரு, அந்த அளவுல ஏசிக் கொண்டிருக்கிறார். இவர் மாடி வீட்டிலிருந்து அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இவர் எதுவும் சொல்லல, விளங்கப்படுத்தி கண்டிக்கிறாரு, ஆனா அடியை வாங்கி கண்டிக்கிறார். இவர் இறங்கி போறார் அந்த முஸ்லிம் சகோதரர்கள். எதனால நீங்க இப்படி என்ன செய்ய நடந்து கொள்றீங்க? நீங்களும் ஒரு இளைஞர் தானே. இவர் இப்படி நடந்து கொண்ட டைம்ல என்ன ஒரு ஆக்ரோஷப்பட்டு அவரோட என்ன செய்யறாரு, பேசுறாரு, தடுக்க வேண்டியதுதானே என்று சொல்லி அவர் அவசரமாக சொல்றாரு, இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய விஷயம், எங்கள் பெரியவர்களை யார் மதிக்கவில்லையோ, சிறியவர்களுக்கு யார் கருணை காட்டவில்லையோ, அவர் எம் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால இந்த முதியவரை அவர் அடித்தாலும் ஏசினாலும் பொறுப்பது எனக்கு இஸ்லாம் காட்டிய வழி என்று சொன்னார். சுபஹானல்லாஹ், அந்த வார்த்தை அவரது உள்ளத்தை ஈர்த்தது. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மிக பிரபல்யமான ஒரு நபராக என்ன செய்தார், மாறினார் என்பதை நம்ம வரலாற்று என்ன செய்ய பார்க்கிறோம். பண்பாடு. அன்புள்ள சகோதரிகளே, இந்த ஒரு விடயத்தை நம்ம ஆழமாக பதிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக பல இடங்களிலே உறவு பிரச்சனைகளில் சரி பிழை என்று பார்ப்பதை விட்டுவிட்டு, அவர் எனது தந்தை, அவர் எனது தாய், வயதில் மூத்தவர், ஊரில் பழையவர், ஊரில் அனுபவம் உள்ளவர், இவர் எனது அண்ணன், இவர் எனது அக்கா என்கின்ற உணர்வுகளோடு நாம் வாழ்ந்திருப்போம். 5 வருடங்கள் 6 வருடம் வாழுகின்ற கணவன் மனைவிகள் பொறுப்பதை விட 30 35 வருடங்கள் வாழ்ந்த கணவன் மனைவிகள் பொறுப்பது அதிகமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அது தவறாகவே இருந்தாலும், அதே தவறு 35 வருடங்கள் தொடர்ந்தாலும் 35 வருடங்களாக உனது வாழ்க்கை என்ன செய்திருக்கிறது, பயணித்திருக்கிறது. அப்படி என்றால் ஏதோ ஒரு நல்ல பண்பு உன்னிடமோ அவரிடமோ இருக்க போய் என்ன இது தொடர்ந்து இருக்கிறது. அப்படி என்றால் அதை பொறுப்பதற்கு மிகவும் தகுதியானவராக நீங்கள் இருக்கிறீர்கள். அது பொறுக்கப்பட வேண்டிய ஒரு தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பலர் அந்த திருமண நாளையே ஞாபகப்படுத்திக் கொண்டிருப்பார்கள். இவரை முடிக்க இருக்கலனா இன்னொரு ஆளை முடிக்க இருந்தது, ஆனா 35 வருஷமா வாழ்க்கை போயிட்டு. சுபஹானல்லாஹ். இது ரெண்டு பேரும் வரலாறும் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் கடத்தி கொண்டே இருப்பாங்க. 35 வருஷம் வாழ்ந்தாச்சு, ஆனா அதை கடத்தி கொண்டே இருப்பார்கள். நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு வேதனையான சம்பவத்தை நீங்கள் இருவரும் சிரித்து கழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உள்ளத்தில் ஒரு வேதனை அது. அன்புள்ள அப்படி இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட காலம் நமக்கு தாண்டி விட்டால் அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு ஹைரையே என்ன செய்திருக்கிறார், தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்கின்ற அமைப்பில் எங்களது பயணம் இருக்க வேண்டும். எனவே இந்த மிக முக்கியமான ஒரு பண்பாட்டை நாமும் நமது பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் அடிக்கிற நேரத்தில் சில பொழுது அவர் தவறாக அடித்திருப்பார். மோசமாக அடிக்கக்கூடிய ஆசிரியர்களை சொல்லவில்லை, முறையாக தண்டிக்கக்கூடிய ஆசிரியர் ஒரு தவறான கருதுகோளில் அடித்திருப்பார். புள்ளை வந்து உனக்கு அடிச்சாரான்னு விசாரிக்க வேண்டாம், ஆசிரியர் தானே அடிச்சாரு, ஏதோ விளங்கி அவர் என்ன செஞ்சிருப்பாரு, அடிச்சிருப்பார் என்கின்ற அமைப்பில் பிள்ளைகளை மதிக்க பழக்குங்கள். ஒரு அண்ணனும் தம்பிக்குரிய சண்டை வந்தன ஏன் அடிச்சான்னு விசாரிப்பதை விட அண்ணன் தானே அடிச்சா, கொஞ்சம் சபர் பண்ணி பழகு, இப்படி பழக்குங்கள். இந்த ஒரு மூத்தவர் குடும்பத்தில் ஒரு தலைவர் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி ஏசி விட்டார் என்றால் அவர் மூத்தவர் தானே பொறுத்துக்கிறார் என்ற அமைப்பில் பழக்குங்கள். பண்பாடுகளும் உறவுகளும் அவர்களுடைய கஷ்டங்களுக்கும் அவருடைய அந்தஸ்துக்களுக்கும் ஏற்ப எமது உள்ளங்களில் நிலை பெறுவதற்கு இது ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு வழியாக அது இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவைகளை புரிந்து இந்த சமுதாயத்திலே குடும்ப சமூக உறவுகளை பேணுகின்ற மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.